Friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு டாபிக் தான். ஸோ ப்ரெக்னென்சி மோட்டிவேஷன் கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பர்சனலாக ஜாயின் பண்ணி என்னோட பர்சனல் நம்பர் வாங்கிக்கோங்க. இல்லைனா ஜஸ்ட்டு இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசினா வாட்ஸ்அப் சேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு விஷயத்த பாசிட்டிவாக பார்க்குறப்ப நம்மளுக்கும் பாசிட்டிவாக நடக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்பை மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, டேட் மிஸ் ஆகுது, எல்லாம் ஓகே தான், ஆனாலும் எனக்கு பீரியட்ஸ் வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ பீரியட்ஸ் வந்துருன்ற பயமாக இருக்குன்றது அது எல்லாருக்கும் உள்ள ஹியூமன் பீயிங்க்கான ஒரு இதுதான். ஸோ நம்ம ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்க்கிறப்ப அது நடக்காமல் போயிடுமோ அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நம்ம அதே திங்கிங்லேயே இருக்கவே கூடாது. ஸோ நம்ம அதுலேருந்து கொஞ்சமாவது டைவெர்ட் ஆகி நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணோம். அது நடக்கும், நடந்துட்டா அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் இமேஜினேஷனாக யோசிச்சு பார்க்கலாம். அது வந்து சூப்பராகவே இருக்கும். ஆனால் நம்ம வந்து நார்மலாகவே நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, இந்த வாட்டியும் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகாது போல், இந்த வாட்டிலையும் நம்ம மாமியார்கிட்ட திட்டு வாங்கணும், அந்த மைண்ட் செட்டே தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி நினைக்க வேண்டாம். பாசிட்டிவ் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்டை உங்கள் மாமியார்கிட்ட எல்லார்ட்டையும் காட்டுற மாதிரியும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. கண்டிப்பாக அது நல்லா இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்தே தீரும். அந்த இமேஜினரி வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே ஒரு வீடியோ மாதிரி ஓட விடுங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெடிடேஷனாக ரொம்ப பெரிய லெவல்லலாம் வேணாம். ரெண்டு கையை கோத்துக்கிட்டு கீழே உட்காந்தோ இல்லை பெட்டில் உட்காந்தோ ரெண்டு காலை மடித்து போட்டுட்டு உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க போதும். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல், இப்போ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும், ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும், ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கண்ணை மூடி இப்படி மூச்சை இழுத்துட்டு இழுத்து விடணும், இழுத்து விடணும், அப்படியே ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். ரொம்ப நேரம்லாம் இருக்க வேணாம், ஒரு 5 மினிட்ஸ் போதும். 5 மினிட்ஸ் நீங்கள் ஒதுக்குங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் 5 மினிட்ஸ் ஒதுக்குறப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மைண்டு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும், நல்லா தூக்கம் வரும். நல்லா தூக்கம் வந்தாலே நம்ம உடம்புல உள்ள எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். ஸோ நீர்க்கட்டி பிரச்சனைக்கெல்லாம் தூக்கமின்மை தான் காரணம், தைராய்டுக்கெல்லாம் வந்து தூக்கமின்மை தான் காரணம். ஸோ அந்த தூக்கம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக பீக்காட் இஷ்யூஸ்லாம் பறந்து போயிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரெக்னென்சியும் கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இது வந்து உடல் அளவுலையும் நம்மளுக்கு ஹெல்த்தி கொடுக்கும், மனதளவுலையும் வந்து கான்ஃபிடென்ட் லெவலை இம்ப்ரூவ் பண்ணும்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. Think positive, kid will be a positive. அதை தான் நான் எல்லா கம்யூனிட்டி போஸ்ட்லையும் சொல்லியிருப்பேன். நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணால் உங்கள் கிட்டும் கண்டிப்பாக பாசிட்டிவாக வரும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ நம்பிக்கையாக ஒரு விஷயத்த செய்யுங்க. அதே போல் வந்து இன்றைக்கி சிவராத்திரி ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷல் டே. நம்ம சிவனுக்காக இருக்கிற சிவராத்திரி, அது வந்து 3 கால பூஜை நடக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதில் உங்களால் முடிஞ்சால் அது மொத காலமோ ரெண்டாவது காலமோ மூணாவது காலமோ சிறுபருப்பில் பாயாசம் செஞ்சு, சிறுபருப்பு பாயாசம் அதை செஞ்சு நீங்கள் வந்து அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். ஸோ அன்னதானம்னா நிறைய செய்யணும், நான் வந்து எப்படி ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யறது என்னால் முடிய, ரொம்பலாம் வேணாம்ப்பா. உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குக்கரில் சின்னதாக நீங்கள் சிறுபருப்பு போட்டு ஒரு விசில் விட்டு பாயாசத்தை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ஒரு 10 பேத்துக்கு கப்பில் கொடுங்க, அது போதும். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் அந்த கப்பில் கொடுக்கும் பொழுது எனக்கு இந்த மாதம் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடும் சிவனே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு கொடுங்க. கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் அடுத்த சிவராத்திரிக்குள்ளே உங்கள் கையில் குழந்தையோடு நீங்கள் அந்த பிரசாதத்தை கொடுப்பீங்க பாருங்கள். நான் அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமோ ஆழ் மனசுல இருந்து நம்ம நினச்சாலே அது அப்படியே நடக்கும். நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். முடிஞ்ச சிறுபருப்பு பாயாசம் செஞ்சு நீங்கள் வந்து அன்னதானமாக கொடுங்க. ஒரு 10 பேத்துக்கு கொடுங்க, ரொம்பலாம் வேண்டாம். ஸோ அதாவது சிவராத்திரின்றது எவ்வளோ ஸ்பெஷல்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் இந்த விஷயம் தெரியுமான்றது யாருக்கும் தெரியல. ஸோ அதனால் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக அதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.